போட் வந்து தேர் மே தேர் மாதிரி இருக்குது. இப்படி போட்டில் நான் போகல, ஒரு நாளுமே போகல. அதாவது வந்து மூன்று தோணியை வந்து கருவா பாருங்க ஐயா வந்து உண்மையிலேயே இந்த வயசுலேயும் ஏதோ ஒரு வகையில் உழைக்கணுன்றதுக்காக என்ன
ஒட்டுக்கும் அவசரப்படாது.
டிரைவர் சீட்டை பார்த்தியோ. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு கல்லடி என்ற இடத்திற்கிட்ட ஒரு போட்டிங் போகிறதாக இருக்கலாம். அதாவது வந்து ரெண்டு போட்டை வந்து இணைச்சிருக்குது. அக்கினியை விட்டுனா போய் கதைக்க சொல்லி எவ்வளோ ரேட் என்ன மாதிரின்றதை அதனடியால் இப்போ கதைச்சிட்டு வர போகிறோம். அதாவது ஸ்டா வீடியோ ஸ்டார்ட் பண்ண முன்னும் இந்த வீடியோ வந்து எடுத்துக்கணும். நான் இப்போ தான் வீட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கொள்கிறேன்.
அப்படி அங்க போறதான் அந்த ஒரு கல்லு தெரியும் யானை கல்லுன்னு சொல்லி அங்க போயிட்டு அப்படி அங்காலே நிட்டு போயிட்டு மூணு கிலோமீட்டர் ஏதோ அப்படியே புதிய பாலத்துக்கு போயிட்டு அப்படி வந்துட்டு இதால வர அப்படியே ஒரு ஒட்டே காமெடி ஆகும் இருக்கும். ஓ புக் பண்ண போன ஏறினா போக வேண்டியது. ஓ போறோம்.
இப்போ வந்து கல்லடி பாலம், அதாவது வந்து கல்லடி பாலத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு போட்டிங் போகிறதுக்காக வந்து நிற்கிறோம். எங்களோட வந்தவங்க வந்து போட்டிங் போகணுன்ற ஒரு விருப்பம் உண்டு அவங்களுக்கு. அதனடியால் ஒரு இப்போ நேரம் வந்து ரெண்டு மணி ஆகிட்டு ஒரு மூன்றரை மட்டும் ஒரு கொஞ்சம் சுற்றி பார்ப்போம். கல்லடி பாலத்துக்கு எல்லாம் போயிட்டு வருவோம்ன்ற ஒரு இது இருக்குது. உங்களை பாலத்தை காட்டுன்றாங்க கல்லடி பாலம். இந்த பாருங்க, இதான் கல்லடி பாலம். இந்த கல்லடி பாலத்துலேருந்து இப்படியே போட்டுக்களால் போக போகிறோம். அந்த அதில் அங்கே பாருங்க டூரிஸ்ட் போட் போய்கொண்டிருக்கு. இந்த நல்லா தான் இருக்குது உண்மைக்குமே கல்லடி பாலம். அது வந்து ஒன்றரை மணித்தியாலம் அளவு போட் சுத்தம். அஞ்சு பேர் நிற்கிற மக்கள். அஞ்சு பேருக்கு வந்து ஐயாயிரம் ரூபா காசு கேட்டவங்க. மற்ற தம்பி கைதாசாக்கள் வேறு இல்லை, நாங்கள் இறக்கிட்டு வந்தபடியால் இப்போ நாங்கள் போட்டிங் முடிச்சு அவங்க பின்னிருந்து தான் வருவாங்க. வேற விட்டு அவங்களோட இப்போ பார்த்து வேறு வீடியோவில் காட்டிட்டு கொண்டா உங்களோட இடங்கள்ல தொடருவோம். ஓகே ஓகே பாருங்க, சும்மா போட் வந்து தேர் மே தேர் மாதிரி இருக்குது. இப்படி போட்டில் நான் போகல, ஒரு நாளுமே போகல. அதாவது வந்து மூன்று தோணியை வந்து ஒன்றாக இணைக்கப்பட்டு கிடக்கு. இணைச்சி உள்ளுக்குள்ளே ரப்பர் சீட்டெல்லாம் போட்டு அதில் சும்மா படுத்து கொண்டே போகக்கூடிய மாதிரி கிடக்கு. பதினஞ்சு கோஸ் போர் இன்ஜின் ஜெமஹா. ரைட், நல்லா தான் இருக்குது. நான் நினச்சேன் அது கோயில் சுவாமி கொண்டு வர இது தேர் மாதிரின்ட்டு. பாட்டுகள் அது இது எல்லாம் தாளங்கள் தப்பட்டாக்களோடு தான்.
ஐயா எவ்வளோ காலம் இது செய்கிறீங்க?
இது ஒரு இப்போதான் மூணு மாதம்.
ஆ உண்மையிலே இது நல்லா கிடக்கு. இந்த போட்டில் எல்லோரும் நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா நாங்களும் கன போட்டில் தெரிஞ்சிருக்கிறோம். இது நல்லா இருக்குது உண்மைக்குமே.
நல்லா இருக்கு என்ன?
ம் சூப்பராக இருக்குது. பயம் இல்லை தானே ஆக்களுக்கு, வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும், அறைக்கு இருக்கிற மாதிரி நல்லா. மெக்கானிக் எங்கே எவ்வளோத்துல?
இங்கே ரெண்டு மூணு இடம் இருக்கு கரெக்ட்.
ஆ இது உங்களோட தானே இல்லாட்டி நீங்கள் வேட்டு தானே?
ஓ இவர் நாங்கள் டிரைவர்.
ஓகே ஓகே, நீங்கள் டிரைவரா? ஆ பாருங்க இன்ஜினை. உண்மையிலே இது நல்ல சட்டப்படி இருக்குது. இது ஆச்ச ஐடியா இது உங்களோட சொந்த முயற்சி.
எந்த சொந்த முயற்சி, சொந்த முயற்சி.
வாழ்த்துக்களை. உண்மையிலே சட்டப்படி தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் நிறைய போட்டில் போயிருக்கிறோம், இப்படி இல்லை. ஓ எப்படி இருக்கு? வீடு மாதிரி கிடக்கு தான் கிடக்கு.
வீடுதான்.
படுத்து கொண்டிருந்து போகலாம். கவனம் வாங்க.
மானா என்ன சொல்லு, இன்றைக்கு தான் போறேன் கடவுளே.
தரம் ஏடா வீடு தான்.
ஓ நீங்க மான இதுல இருக்கும் கறி போட்டு நடுவில் இருக்கும்.
அந்த டே அந்த என்ன
அவிதோ இல்லையா நமக்கு சேஃப்டி இது.
நீ கொண்டு சேஃப்டியை போடு.
ஆ எங்கட சேஃப்டி இது இது ஏற்கனவே பலூன் மாதிரி தான் கிடக்கு, பெருசாக கிடக்கு. சண்டைக்கு எவ்வளோ ஊதிடும். ஆனால் படி இது போட்டா தெரியும்
இது அவர்கிட்ட சொந்த முயற்சியா இந்த ஐடியா.
உண்மையா இல்லை? உண்மையிலே எப்படி தான் ஆக்களை வந்து கவரக்கூடிய கொஞ்சம் ஓவரான மாதிரி தெரியும்.
இதான் நல்ல மேடம், பயம் இல்லை.
ஆ
நிறைய பேர் இருந்து போகலாம். போ போட்டை விட இது பயம் இல்லை.
என்பாவான்னா அப்படி தானே ஒன்று அவசரம் ஆக்களை தெரியும்.
கையில் எடுத்து போட்டுறீங்க.
ஓ இப்போ நீங்கள் வரலையா அங்கிள்?
அவர் வராமல்
ரைட் ரைட், கையில் விட்டு எடுத்து போட்டுறீங்க.
நீ அவசரப்பட யாரெல்லாம் போனாமே அதை
Thank you.
ஒட்டுக்கு அவசரப்படாங்க.
டிரைவர் சீட்டை பார்த்தியோ?
அதுதான் அவசரம் எப்பா?
சரியா?
ஓ போல ரைட்.
தள்ளி விடுற
மாறி இருப்பீங்களா? ஒரு ஆள் ஒரு ஆள் வாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் தான்.
அல்ல ஐயா வாங்க எனக்கு. ரைட் ரைட்.
ஆ சரி. ரிவர்ஸ் அடியை பார்த்தீங்களா? ரிவர்ஸு கொஞ்சம் இறக்கத்தான் செய்யும். ரிவர்ஸு கொஞ்சம் மெல்லாதான் போகும். ஏன்னா வெயிட் கூட தானே இது.
இல்லாமல் இருக்கிறாங்க. சரியா?
என்ன என்ன இப்போ இதுடா தேன்பாடு என்னன்னு சொல்றது?
தேன்பாடும் தேநாடு மட்டக்களப்பு
என்ன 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 அவசரப்படுங்க.
ஒரு அவசரம் தேவையில்லைங்க, நம்ம ஆறுதலா போவோம்.
அவசரம் வேண்டாம்.
ஓடட்டும் கொஞ்சம் ஓடின ஒரு இல்லாமல் காட்டலாம். சரி, ஓ ஓ ஓடுங்க.
மாத்துவோம், எனக்கு மாத்துவோம்.
உங்களோட இப்போ
மாத்துங்க மாத்துங்க, ஹீட் ஏறிட்டு.
அது பரவாயில்ல, ஓகே.
இந்த கதிரை எடுத்து
வண்டி அடிங்க எப்படி அதில்
ஓடி ஓடி
சோக தள்ளுங்க ஐயா, சோக தள்ளுங்க, சரியா இருக்கும். சோக தள்ளுங்க,
நாலு மாத்து போட்டு இருக்கிறார்.
கொஞ்சம் ஓடின ஒரு ரேட்டு தான் எனக்கு.
பயப்படுறிய.
சரி, இப்போ மாற்றுங்க, வெயிட் பண்ணுங்க. தெரியுதானே? என்ன இப்படி காலையில் நீங்க பெட்ரோல் விடுங்க, பெட்ரோல் ஓடட்டும். காரையில் நீங்க அப்படியா அப்படியே அப்படியே. சரி சரி.
அது எப்படி சட்டப்படி கேட்டா?
நாங்கள் நிற்கிறோம் பெச்சுக்கு முன்னாடி.
ஓடட்டும், முதல்ல ஓடட்டும். சரி, போங்க போங்க. ம் சரி, மாற்றுங்க.
கையில்
அங்கே ஒரு ஆள் பின்னுக்கு வந்தால் ரோட் தானே அது.
ஆமாம்,
ம் அடிபட போதாங்களே.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
ஐயோ கடவுளே, என்ன என்னென்ன என்ன கடவுளே. கல்லு கல்லு கல்லு. ம் கல்லு இந்த பிழைக்கு நண்டு ரிவேஸ்
என்ன பிரச்சனையோ?
அதான்
கொடுங்க, ரிவேஸ் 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 கொடுங்க, ரிவேஸ் ரிவேஸ் கொடுங்க, ரிவேஸ் கொடுங்க. என்னன்னு கேட்டா ஆகாயம் முன்னுக்கு லோட் பண்ணா என்ன இது போட்டு கூட போடுறது.
கூட வெயிட் போடவா?
ஆ இப்ப மாத்துங்களேன். கொஞ்சம் ஓடுங்க. வேலையில பிறகு வேலையில பிறகு இப்ப பிடிக்கிறதா சரி.
பாருங்க இப்படி இருக்கண்டு பழைய பாலம்.
தாம்பளை மாத்தி மாத்தியாச்சா மாத்தியாச்சா பெட்ரோலை வந்துட்டு கையில வச்சுக்கோங்க.
உங்களுக்கு அடுத்த ஆள போகணும்.
இதால பார்ப்போம்.
உங்களை கண்டல் பத்து நாங்கள மீன் பிடிக்கிறாங்க. இறங்கலாம் வரங்கிட்டு.
ஏ
ஏ அது பயம்.
எனக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லை. எனக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லை.
இது இப்படி பாருங்க, டவுன் டவுன் பாலம், டவுன் சைட்டுக்கு வந்துட்டோம்.
ஓரமாலே போகாது.
இது டவுன் மெயின் ரோட் பாலம்.
அது தெரியும் என்ன.
பாருங்க ஐயா வந்து உண்மையிலேயே இந்த வயசுலேயும் ஏதோ ஒரு வகையில் உழைக்கணுன்றதுக்காக என்ன மெயின் ரோட் பாலத்துக்கு வந்தாச்சு.
காந்தி பார்க்.
நடுவால
திருப்ப திருப்ப எவ்வளோ?
சூரிய கோயில் கையில திருக்கோயில் நிற்கிறேன். அவன் குறுக்கான் திரும்ப திரும்புவான் தெரியுமா? குறுக்கான் அமைதியா வேலையா இது போனா சரி, சரியா?
இடத்த பாருங்க இப்படி இருக்குன்னு பாருங்க. கடை ஆத்தங்கரையோட ஒரு கடை. காந்தி பார்க்.
இல்லை, அஞ்சு நிமிஷம் பிந்து ஏழாண்டாங்க.
சரியா
நான்
ஐயா? நல்லா ஓடுறீங்களா? சூப்பர். எத்தனை கிலோமீட்டர்?
ஐம்பது கிலோமீட்டர்.
ஐம்பது கிலோமீட்டர் போறீங்களா?
நாற்பது என்ஜின் தானே, என்ஜின் நாற்பதுக்கும்.
ஓ, நாற்பதுல நீங்களும் போறீங்களா?
ஓ,
இப்போ தொழில் போற இல்லையா?
கொஞ்சம் நிப்பாட்டி வச்சு என்ன கடல்ல கொஞ்சம் மீன் குறைவு இந்த வருஷத்துல லோஸ் தொழில்.
ஆ, எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் தானே. மீனே இல்லைண்ணே.
பணம் இல்லை, கீர் இல்லை.
இந்தியாவில் கல் இல்லை, சரியா? ஒரு கிலோ போகலாம். பாலம் இல்லை,
பாலத்தடி தாழமோ? பாலத்தடியில தண்ணின்ற தாழம் எத்தனை அடி வரும்?
கிட்டத்தட்ட இருபத்தி நாலு அடி
இருபத்தி நாலு அடி. என்ன அவிடத்துல என்ன கீழே கம்பியல் கேடல் அப்படியே இருக்க இல்லைண்ணே?
எல்லாம் கல் இல்லை.
அதுல இருந்து குதிச்சு சாகுறவங்கள இல்ல இல்லையே சுதி அதுல இருந்து கொண்டு அப்படி குதிச்சா அப்படி ஆளை கொண்டு ஓடும் கீழே கீழே வராது என்ன?
புரியுதா? நீ போனா மேல வராது.
அப்படி நடந்திருக்கல கணக்கு சம்பவம்.
தற்கொலை செய்யறாங்களா போய் செய்யறாங்க. ஆனா மீன் வீசுறாங்க விட மாட்டாங்க, தூக்கி அடிக்கிறாங்க.
ஆ,
ரைட் ஆகும் இங்கே பிரேக்.
அவ்வளவு சுரியா? மற்றபடி கீழே கம்பியல் கடல் அப்படி என்று இல்லைண்ணே. அதுலேயும் ஒரு போட் நிற்கிது பாருங்க. வந்தா அதில் நல்ல இதெல்லாம் இருக்கு. மேலே மேலே இருக்கக்கூடிய மாதிரி போட் ரேஸ் போகக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்கு. இந்த
சரியா?
போத போதும்
அனுபவம் எனக்கு ஒரு இப்படி ஒரு அனுபவம் இல்லை. நல்லா இருக்கு உண்மையிலே. மனதாக எப்படி இருக்குது?
எனக்கு நல்லா தான் இருக்கு.
ஐயோ, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி
நல்லா தாண்டிக்கு ஓட உடனே.
ஓ
பாருங்க. புதுசாக வராங்க.
சூப்பரா.
நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்தோம். அங்கிள் தான் வந்து டிரைவர். ஆளு கொஞ்சம் வயது போனாலும் ஆளு கொஞ்சம்
ஓமம் இருந்து சாப்பிட்றா சாப்பிடலாம், குளிக்கிறேன்னா குளிக்கலாம்.
இந்த நம்பர்.
போட்டை பாருங்க, உண்மையிலேயே எவ்வளோ அழகாக செய்து வச்சிருக்கணும்னு சொல்லி வயசு போன ஐயா அதான் ஓடுறார். நீங்களும் வந்து இந்த இடத்துல உங்களுடைய ஒரு ஆதரவை கொடுங்கோ. அவங்களும் ஒரு தொழிலுக்காக இதை வந்து செய்கிறாங்க. ஒரு பக்கம் நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்தாலும் இந்த இடத்துல பெரிய அளவு ஒரு இதாக இருக்கிறபடியால் நல்லா இருக்கும். பயம் ஒன்றும் இல்லை. ராத்தங்கரையோட ஒரு இதான நல்லா இருக்கும். கூட்டிக் கொண்டு வந்து நீங்களும் உங்களுடைய ஆதரவை அவங்களுக்கு கொடுக்கலாம். ஓகே, இறங்கி போகிறதுக்கு கூடி பாருங்க, இந்த தண்ணியில் முட்டாதபடி போகக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இதுலேருந்து அப்படியே வந்து காலை இப்படியே வச்சு இறங்க வேண்டியதான். சரி அண்ணா, சந்தோஷம். எங்களோட வீடியோலையும் சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு வந்து நிறைய ஆதரவு கொடுக்க சொல்லி இந்த இடத்துல.
ஆ
ஏண்டா நீங்கள் வயசு போனாலும் ஒரு தொழில் செய்ய வேணும்ன்றீங்க, அது பெரிய அளவு சந்தோஷம்.
ஆ ஆ
ஒரு ஆணா பிறந்தவன் உடம்புல தெம்பு இருக்கும் வரைக்கும் பிள்ளைகளோ இருந்தாலும் நம்பாத வரைக்கும் எங்களோட கை காலை வச்சு நாங்கள் உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ஆ ஓகே ஆ okay no right
அந்த வகையில் உங்களை ஐயா என்னை பிடிச்சிருக்கு ரொம்ப.
ah right, thank you.
ஏன்றால் நாற்பது வருஷம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இன்றைக்கும் நீங்கள் ஒரு தொழில் ஒரு ஒரு இதுக்குனாலும் ஒரு டிரைவராக இருக்கணும்னு வந்திருக்கிறீங்கல்ல, அது உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம்.
Ah ah ah
சில பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தொழில் செஞ்சு போட்டு ஏதோ சாணோண்டு வாழ்கிறவங்க இருக்கிறாங்க.
ah ah right ஆ சரி.
என்ன ஐயாக்கு இப்போ எத்தனை வயசு?
எனக்கு அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலு வயசு. வாங்க, அறுபத்தி நாலு வயசுலேயே உண்மையிலேயே வந்து கடல் தொழில் வந்து உண்மையிலேயே சரியான கஷ்டமான தொழில், கஷ்டமான தொழில்.
ஆ கஷ்டமாக இருக்கு. ஆ ஆ
நாற்பது வருஷமாக அந்த தொழிலை நாங்கள் செய்ய வந்தாலே கொஞ்சம் உடல்நிலை எல்லாம் கொஞ்சம் இதாக போயிடும்.
ஆ ஆ ஆ ரைட்.
அது இப்போ இருக்கிற நாற்பது வருஷம் ஒரு இன்ஜினில் ஓடினா சொல்லுவாங்க கிட்னி சட்னி எல்லாம் பழுதாக போயிடுமான்ட்டு, ரெண்டு பிடிக்கல.
ஆ ஓ ஓ வா, நின்று பிடிக்கிறாரு.
அது அப்படி இருக்க அதெல்லாம் ஓடி இப்போ கடைசி ஐயா ஒரு டிரைவராக வந்திருக்கு. ஐயா வீடு பக்கத்தானே தூரவா?
ஆ இல்லை, கொஞ்சம் தூரம் தான், ஒரு மூணு கிலோமீட்டர்.
ஆ ஓகே, சந்தோஷம். கடவுள் ஆசீர்வதிப்பார் ஐயா. சந்தோஷம்.
சரி சரியா சரியா.
போட்டு வரமா, பாய். ஓகே.
ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீச்சில் இருந்து இப்படியே வழுக்கடை போகிறோம். அதாச்சும் வந்து அவங்களையும் கூட்டி கொண்டு போக வேணும். ஷார்ட் வீடியோ இல்லை, ஃபுல் வீடியோ. ஓகே, நாங்கள் அப்படியே பீச் இதெல்லாம் முடிச்சுக்கொண்டு அப்படியே மட்டக்களப்பில் ஹாஜியார் ஹோட்டலுக்கு வந்து நிற்கிறோம். அதாவது வந்து சவுள் பிரியாணி சாப்பிட்றதுக்காக ஆர்டர் கொடுத்துருக்குறோம். இப்போ வர விட்டு சாப்பிட போகிறோம். ஓகே, ஸோ ஓகே, அதில் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே இதில் வந்து ஹாப்பி குடிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். கீழே வர அடுத்து வந்து கிளாஸில் இல்லாட்டி ஒன் டைம் கப்பில் வரும்.
ஓகே. Cotton.
சரி,
இல்லை, இதில் வையுங்க, நான் எடுத்து அதில் வையுங்க. Thank you.
ஆ
ஆட்டோ வையண்டு வைக்க வேணும்.
என்ன மாடலில் வருது?
நல்ல
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்ல
ம்,
கரெக்டாக மாதிரி தான் மணக்கு.
கருவா.
ஏலக்காய்.
ம்,
என்ன பேர் அது? கராம்பு.
கராம்பு. ம், அங்களும் கொண்டு வந்து குடிச்சிருக்கலாம்.
மேலே. அந்த சீனி முட்டை குடிக்க முடியுங்களா? காலமை கோப்பிக்கு நாங்கள் இங்கே வந்து குடிக்கலாமே.